அடுத்து வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதி வாரியான கணக்கெடுப்பையும் நடத்துவதற்கு பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டது. மத்திய அமைச்சரவையின் அரசியல் விவகார குழு, பொருளாதார விவகார குழு, பாதுகாப்பு ஆகியவற்றின் கூட்டங்கள் பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் இன்று தனித்தனியாக நடைபெற்றது. அப்போது பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதனை செய்தியாளர்களிடம் விவரித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதி வாரியான கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டதாக அறிவித்தார்.
Under the leadership of our Prime Minister Shri Narendra Modi ji, the Cabinet Committee of Political Affairs has decided today, that is thirtieth April twenty twenty-five, that caste enumeration should be included in the forthcoming census. This demonstrates that a government is committed to the values and interests of a society and country. Like in the past, when our government had introduced ten percent reservation for the economically weaker sections of the society without causing any stress in any section of the society.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக இப்போதுதான் இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காங்கிரஸ் அரசு அரசியல் காரணங்களுக்காக மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிகள் பற்றிய ஆய்வையே நடத்தியது என்று அமைச்சர் அஸ்வினி குறிப்பிட்டார். மேலும் மக்கள் தொகை மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது அரசியல் சாசனத்தின்படி மத்திய அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டது என்ற அவர், சில மாநில அரசுகள் நடத்தியது கணக்கெடுப்பு அல்ல, சாதிவாரி ஆய்வுதான் என்றார்.
According to Constitution of India, census is a union subject. Some states have conducted surveys. I'm repeating the word surveys to enumerate caste. Some states have done this well, while some others have conducted such surveys purely from a political angle in a non-transparent way. Such surveys have created doubts in the society.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடத்தப்பட்டிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொரோனா தொற்று பாதிப்பால் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இனி அது எப்போது நடத்தப்படும் என மத்திய அரசு இதுவரை தெரிவிக்கவில்லை. இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான செலவுக்கு நிதி ஒதுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.